Bigg Boss Tamil season nine Paru மேலே வக்கர புத்தியை காட்டுறாங்க விக்ரம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு உண்மையான வக்கரம் வெளியாகுது. உண்மையான வக்கரமே விக்ரம் தான் அப்படிங்கிறது ஒன்று ஒன்றா வெளியாகுது. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போது விக்ரம் வந்து கிச்சன்லாம் எப்படி இருக்குது அமித் அப்படின்ட்டு அமித்தை கேட்டுக்கிட்டு இருக்கான். இதை வச்சு நம்ம ஒரு கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்ட்டு. அதாவது நைட்டு பூரா உட்காந்து பாரு வந்து சிங்கிள் ஹேண்டாக எல்லா வேலையும் செஞ்சு முடிக்குது தெரியுமா? சரி முடிக்குது. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், அது முடிக்கிற வரைக்கும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கய்யா. ஃபுல்லாக முடிச்சுக்கிட்டு இருக்கான் கண்டென்ட் ஏதாச்சும் பண்ணுறதுக்கு. ஏன்னா கிரெடிட்டை திருடுறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் என்ன கான்செப்ட்னா, விக்ரம் சொல்லித்தான் ஒர்க் பண்ணாங்களாம் பாரு, இந்த மாதிரி கிரியேட் பண்ணணும். அமித்துக்கிட்ட போய் பிளான் பண்ணுறாங்க. நைட்டு பூரா உட்காந்து எல்லார்ட்டையும் பிளான் பண்ணுறான். எல்லாரும் பிளான் பண்ணி பண்ணுறதுக்கு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. உண்மையான விக்ரமோட வக்கரை பற்றி இப்போ தாங்க வெளியே வருது. எல்லார்கிட்டையும் சொல்லி ப்ளே பண்ணுறாங்க. அழுக வைக்கணும், போய் போய் அழுதுகிட்டு இருந்தாலும் திரும்பி அழுது வைக்கணுங்கிற மாதிரி விக்ரம் வந்து பிளான் பண்ணுறான். எல்லா ஒர்க்கும் பாரு பண்ணாங்க, ஆனால் நான் சொல்லி தான் பண்ணாங்க அப்படின்ட்டு காலைல ஆரம்பிக்கிறாங்க. பாரு என்னடா செல்லம், என்ன வேணும், பால் வேணுமா செல்லம், சொல்லுங்க செல்லம் அப்படின்ட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கனி சொல்லுது, ஓ என்ன இதெல்லாம் பயங்கரமாக இருக்குது, ஏ நான் சொல்லித்தான் பண்ணேன், நான் சொல்லித்தான் பண்ணேன், நான் சொல்லி பாரு செஞ்சிச்சு, வசந்தி மேடம் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து சாண்ட்ரா, ஓ என்ன பயங்கரமாக இருக்குது, இல்லை இல்லை நான் சொல்லித்தான் நான் சொல்லித்தான், ஓ ஏதாச்சும் வேணும்னா உங்களுக்கு பாரு பாருகிட்ட ஏதாச்சும் வேணுமா விக்ரம்கிட்ட கேளுங்க, ஹிட்லர் சொல்லி சொன்னாதான் பாரு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கலைக்க ஆரம்பித்தாங்க. என்ன ட்ரிகர் பண்ணாலும் பாரு ரியாக்டே பண்ணலை. வேறு லெவலில் ஸ்கோர் பண்ணிருச்சு பாரு. அமித்து உடனே இவங்கெல்லாம் அப்படியே கலாய்ச்சோன்னு, என்ன எல்லாரும் கார்னர் பண்ணுறீங்களா பாருவ, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு. ஏன்னா ஏற்கனவே விக்ரம் சொல்லி தான் அவர் பண்ணுறாரு, இருந்தாலும் இருந்தாலும் ஒரு ஃப்ராடு தான். அப்புறம் எந்த சீனும் இல்லை, இவர் சப்போர்ட் பண்ணாலும் சீன் இல்லை, இவங்கெல்லாம் வந்து ட்ரிகர் பண்ணி பார்த்தும் சீன் இல்லை, கண்டுக்கவே இல்லை பாரு. அப்புறம் எஃப்ஜே ட்ரிகர் பண்ணுறான், எதாக இருந்தாலும் ஹிட்லர்கிட்ட கேளுங்க அப்போ தான் பாரு பண்ணுவாங்கன்னு. நோ ரியாக்ஷனு. மொத்தமாக ஒன்று சொல்லிருச்சு, நம்ம ஹிட்லர் தானே, பண்ணட்டும் பண்ணட்டும். உடனே எல்லாம் சொல்கிறாங்க, all credits goes to Vikram. சரிடா சரிடாமா, உனக்கு கிரெடிட்ஸ் வேணுமாமா, எடுத்துக்க எடுத்துக்க, உனக்கு வயிறு இருக்குது, போய் எடுத்துகிட்டு வாங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டு பாரு போட்டு கலாய்ச்சி விட்டுருச்சு. இவங்க பண்ண எந்த பிளான்லேயும் சிக்காமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பயங்கரமாக சட்டிலாக ஒரு மாதிரி ஸ்கோர் பண்ணிருச்சு. இன்றைக்கி வேறு லெவல் பண்ணிருச்சு பாரு. இந்த வாரம் பாருவோட வாரம், அழுகா அழுது இழுது உண்மையிலே ஒரு நல்லா வேலை செஞ்சிச்சு. எல்லாத்துலேயுமே ஸ்கோரிங், பயங்கரமான ஸ்கோரிங். அடுத்து இன்னொரு பக்கம் வியானா வந்து விக்ரமை டார்கெட் பண்ணுது. விக்ரம் வந்து ஒரு வேஸ்ட்டு, அவன் ஒரு கேவலமானவன், விக்ரம் வந்து திவ்யாவை லவ் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி போட்டு அட்டி அட்டி அடித்து தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு இருந்துச்சு. மூஞ்சி முன்னாடிலாம் போய் இது பண்ணிக்கிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றினோன்னா இவன் என்ன பண்ணிட்டான், கடுப்பில் போய் அது பெட்டில் தண்ணியை ஊற்றிட்டான். உடனே எஃப்ஜே கோவம் வந்துருச்சு. கடுப்பாக என்ன அது இது ஏதோ சண்டைனா உங்களுக்குள்ளே இது பண்ணிக்க வேண்டியதானே, எதுக்கு பெட்லலாம் தண்ணி ஊற்றுற அப்படின்னு ஆய் ஆச்சி பூச்சின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். விக்ரம் உடனே திரும்ப ஏய் நல்லா இல்லை வியானா, நீ பண்ணுறது எதுவுமே ந நல்லா இல்லை, மூஞ்சி முன்னாடி போய் ஆக்ஷன் காட்டிக்கிட்டு இருந்துச்சா உடனே சொல்லிட்டான் அந்த மாதிரி. ஆ ரியாக்ஷன் இங்கே பாரு, எந்த ரியாக்ஷனும் இல்லை, நான் பேசாமல் உன்னை விட்டு விலகி போகிறேன், ம் பெரிய எவ்வளோ நீ அப்படின்னு க அப்படின்னு க கண்டபடியாக திட்ட ஆரம்பிச்சிட்டான். உடனே எஃப்ஜே கடுப்பாயிட்டான், என்ன பெரிய எவ்வளோண்ணா புரியல எனக்கு, நீ பெரிய எவனா அவன் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே ஏறிக்கிட்டு வர்றான். ஆ எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. யார் விக்ரம் சொல்கிறான், நான் உன்னை விட்டு விலகி விலகி போகிறேன், எதுக்கு உனக்கு அட்டென்ஷனு, உனக்கெல்லாம் எதுக்கு அட்டென்ஷன், நான் தான் உன்னை அவாய்ட் பண்ணுறேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு வந்து திரும்ப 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 அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுற நீ அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டான் விக்ரம். அதாவது விக்ரம் வந்து இவர் வக்கரமாக பண்ணலாமா, அவர் இன்னொருத்தங்க பண்ணும்போது கேவலமாக அவர் ரியாக்ட் பண்ணுவாராம். போய் பாருவை நோண்ட வேணாம்னு சொல்லிருச்சு, சாரி மேட்டர்லேயே நோண்ட வேணாம்னு சொல்லிருச்சு பாரு. திரும்ப திரும்ப போய் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு பேர் என்ன, இது வக்கரம். இப்போ வியானா பண்ணுறதுக்கு என்ன புரியலையா, அதுக்கு ஏன் இவ்வளோ கத்துற நீ? அதையும் கூலாக எடுத்துக்கிட்டு கேமுன்னு நினச்சிட்டு போக வேண்டியதானே, முடியலல்ல. அதான்டா டேய் குண்டா புரிஞ்சுக்கடா. அப்புறம் உடனே என்னென்னா இவங்கெல்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கு வியானா, வியானா கிளாஸுக்கு வந்தால் நாங்களாம் வர மாட்டோம்னு ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே எஃப்ஜே சப்போர்ட் பண்ணுறான். அது எப்படி உரிமை இல்லையே, எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் இது பண்ண முடியும்? பிரின்சிபல்கிட்ட போய் உடனே வந்து பிரின்சிபல் எஃப்ஜே சொன்னதெல்லாம் கண்டுக்கல, கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே சாண்ட்ரா சொல்லுது, அதாவது இதை அப்படியே ஒதுக்கி வச்சோம்னு வச்சுங்க, அதுக்கு அட்டென்ஷன் அதிகமாக கிடச்சிரும், அட்டென்ஷன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக பேசுகிறாங்களாம் சாண்ட்ரா. இந்த தெளிவு போன வாரம் இல்லையேம்மா. இன்னொன்று தெரியுமா, இவங்க ரெண்டு பேரும் ஒஸ்ட்டு பெர்ஃபார்மர் ஆகி எஃப்ஜே வியானா ரெண்டு பேரும் ஒன்றா ஜெயிலுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. வா உடனே அரோரா அதை நேற்றே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதான் உண்மை தெரியுமாங்க. பிளான் பண்ணி போகலான்னு பிளான் பண்ணிட்டாங்க, கேவலமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மியூசியம் டாஸ்க் வந்துச்சு. மியூசியம் அழைச்சிட்டு போகிறேன்ட்டு அழைச்சிட்டு போனாங்க. போகிறதுக்கு முன்னாடி சமையல் சாப்பிட்டு எல்லாத்துக்கும் பீட்ரூட் ரைஸ் செஞ்சாங்க. உடனே வந்து அமித் வந்து ஹெல்ப் பண்ணி செஞ்சு கொடுத்தாரு. எனக்கு கோவம் வரக்கூடாது கோவம் வரக்கூடாது வேண்டிக்கிட்டே இருந்துச்சு. உங்களுக்கு கோவம்லாம் வராது, நீ பரவாயில்ல அப்படின்ட்டு ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கு அமித். கேமு டாஸ்க்கெல்லாம் விட்டுட்டு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதையும் விட்டுட்டு சமைச்சு கொடுக்குறான் இருந்தாலும். எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வக்கரம் வந்து திரும்ப ஒரு வேலையை பார்க்குறான். முட்டை பொரிச்சு கொடுங்க வசந்தி. உடனே அமித் நான் போய் வரைஞ்சி பண்ணுறேன்னு சொன்னோடனே இல்லை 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 வசந்தி தான் பண்ணணும் அப்படிங்கிறான். அப்புறம் கடைசியில் எனக்கு முட்டை மயிரே வேண்டாம் அப்படின்ட்டு போயிட்டான். அதாவது வசந்தியை வேலை வாங்கணும். அதாவது உண்மையான வக்கரம் இந்த வக்கரம் தான். அப்புறம் வியானோட ஐடியா தொலைச்சிருச்சு, எங்கேயோ போட்டுச்சு போல். உடனே நீ மட்டும் மியூசியம் வர முடியாது, மற்ற எல்லாரையும் கூப்பிட்டு போகிறேன்ட்டு வியானா மட்டும் வெளில வச்சுட்டு மற்ற எல்லாரையும் மியூசியம் கொண்டு போனாங்க. பல இன்சிடென்ட்ஸ் உள்ள வச்சுருந்தாங்க. இந்த ஜூலி மேட்டர் இழுத்து விட்றாங்க, குப்பை தொட்டி ஞாபகம் இருக்கா, தாடி பாலாஜி அது, ஐஸ்வர்யா அது, அப்புறம் ஜாக்லின் வந்து வெளில ஓடி போய் எஸ்கேப் ஆனிச்சுல, வெளில உள்ளே வர முடியாமல் போச்சுல அது, அப்புறம் வரிசையாக அந்த டைட்டில் வின்னர்ஸு, அப்புறம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பாருவும் இவனும் சபரியும் ஆடின கேம் முத கொண்டு இருக்கு உள்ள, அது எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருந்தாங்க. காட்டி முடித்தோடனே வந்து இதுக்கு வந்து எது நல்லா இருந்துச்சு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல சொன்னாங்க.
வந்து அப்புறம் லிவிங் ரூமில் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில் இந்த ஆள் போய் எங்கேயோ அடிபட்டு சரியான அடி, மண்டையில் அடி யாருக்கு, வினோத்துக்கு. அப்புறம் போய் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு கிளினிக் உள்ளே கிளினிக் போயிட்டு அப்புறம் வந்தார். அப்புறம் ஸ்கூலில் வந்து பெஸ்ட்டு இல்லை ஹாஸ்டலில் பெஸ்ட்டு, ஸோ ஸ்கூல் பெஸ்ட்டாக ஹாஸ்டல் பெஸ்ட்டான்னு கேட்குறாரு லிவிங் ஹாலில். ஒன்று எல்லோரும் மொத்தமாக வந்து ஸ்கூல் பெஸ்ட்டுன்னு சொல்லி அமித்து பிரஜைன் கனிக்கு வந்து ஸ்டார் கொடுக்குறாங்க. ஒரு மாதிரி முறைக்குது பாரு, டேய் கொடுங்கடா கொடுங்கடா அப்படின்னு கடுப்பில் சொல்லிகிட்டே இருந்துச்சு. அப்புறம் மொத்தமாக ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு மொத்தமாக டாஸ்க் முடிஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. என் நம்மளுக்கு ரொம்ப ரிலீஃபு. டேய் நீங்கள்லாம் வந்து வீக்லி டாஸ்க்கு செய்கிறதெல்லாம் மனுஷன் பார்க்க முடியலடான்னு நினச்சிக்கிட்டு. அடுத்து பெஸ்ட்டு ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸு. இதில் எப்படின்னா ரெண்டு மாதிரி ஓ ஓப்பன் பண்ணிட்டாங்க. டீச்சர்ஸ்லாம் தனி, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தனி. ஸோ டீச்சர்ஸ்லாம் சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் யார் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு ஒரு ஆள் கண்டுபிடிக்கணும் சொல்லணும். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து டீச்சர்ஸ் ஒரு ஆள் பெஸ்ட்டு யாருன்னு சொல்லணும். டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ணுறாங்க. அமித் வந்து விக்ரம் ஹிட்லரா, கனி ஹிட்லரு. அப்புறம் பிளான் பண்ணிட்டாங்க, அரசியல் பண்ணிட்டாங்க. பிரஜைன் வந்து Ramya, Paru Ramya, F J Ramya. Best student வந்து ரம்யா வாங்க. கேவலத்தின் உச்சங்க, கேவலத்தின் உச்சம். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து டீச்சர்ஸை செலக்ட் பண்ணுறாங்க. கமரு கனி, அரோரா வந்து அதிசயமாக பார்வை சொல்லிச்சுங்க. அடுத்து வினோத்து அமித்தை சொன்னாப்புல, அதான் உண்மை. ஆக்சுவலாக அமித் தான் உண்மை. அடுத்து திவ்யா பிரஜைனு, சாண்ட்ரா பிரஜைனு, ரம்யா பிரஜைனு, விக்ரம் மட்டும் மாற்றி சொன்னான். கடைசியில் பார்த்தா நாலு ஓட்டு பிரஜைனுக்கு வந்தனால பிரஜைன் வந்து பெஸ்ட்டுங்க, பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் பிரஜைனா. அட கேவலமே கேவலமே, என்ன பெஸ்ட்டாக பண்ணார் அவர், புரியல எனக்கு. இதுவும் ஒரு கேவலங்க, இதுவும் ஒரு கேவலம். இவங்க ரெண்டு பேரும் கடைசியில் வந்து டாஸ்க்கு வந்து தலை டாஸ்க் ஆடுற மாதிரி சொல்லிட்டார் பிக் பாஸ். அடுத்து ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸு. அதுலேயும் எப்படின்னா ஒஸ்ட்டு டீச்சர் ஒரு ஆள், ஒஸ்ட்டு ஸ்டூடெண்ட் ஒரு ஆள். அதில் போட்டு அறிஞ்சிட்டாங்க. எப்ஜேயும் வினோத்தையும் மாறி மாறி குத்தி சோழியை முடிச்சிட்டாங்க. சரியான அடி. அப்புறம் இந்த வாட்டி என்னென்னா எப்ஜே ஒஸ்ட்டு பெர்ஃபார்மரில் வந்ததுனால கேப்டன்சி டாஸ்க்கு ஆட முடியாது மூணாவது தடவை சோழியை முடிச்சிட்டாரு. இப்போதைக்கு பிரஜைனும் ரம்யா மட்டும்தான் கேப்டன்சி டாஸ்க்கு ஆடணும். கடுப்பாயிட்டார், சதி பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு போய் வினோத் பேசிகிட்டு இருக்காரு. அதான் பண்ணிட்டாங்களே. ஆக்சுவலாக வியனா தான் போக வேண்டியது, வியனாவை மாற்றி குத்திட்டாங்க. எல்லாரும் வியனா தான் குத்த போகிறாங்கன்னு பார்த்தா எல்லாரும் சேர்ந்து வினோத்தை குத்தி அனுப்பிட்டாங்க. ஏன்னா தெரிஞ்சு போச்சு இவங்களோட பிளானு. அடுத்து இன்னொரு பனிஷ்மெண்ட்டும் சேர்த்து ஜெயிலில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஜெயிலுக்கு போகணும், ஜெயிலில் போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா பாசி கோக்கணும், பாசிமணி பாசிமணி ஊசிமணி விற்கலையோ அப்படிமா இல்லை குறவர் குறவர்கள் அந்த மாதிரி இவங்க வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி பாசிமணி கோக்கணும். ரெட் கலர் பாசி ஒரு பவுலில் கொடுத்துருப்பாங்க, இன்னொரு பவுலில் வந்து க்ரீன் கலர் பாசி. இந்த பால் பாசிக்கு வந்து ஒரு நூல் கொடுத்துருப்பாங்க. அந்த நூல் கிட்டத்தட்ட என்ன பண்ணணும்னா ஒரு பாசிக்கு ஐம்பது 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 பாசி வந்து ஒரு நூலில், அது மாதிரி இரநூறு ரெடி பண்ணுமா, மாற்றி மாற்றி இவங்க ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. சோழியை முடிச்சு விட்டாங்க. கடுப்பாயிட்டார். கடுப்பாகி என்னடா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு, டே உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்டேனடா, என்னை கொண்டே உள்ளே அனுப்பிட்டீங்கடா சதி பண்ணின்னு வினோத் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருந்தார். அதோட வந்து இது முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து இந்த ஐபாக்கோ அந்த ஐஸ்கிரீம் இருக்குது பாருங்க, அதுக்கு ஒரு விளம்பரத்தை போட்டாங்க. விளம்பரத்தை போட்டு ஐஸ்கிரீம் செஞ்சு யார் யாருக்கெல்லாம் வந்து பிடிச்சவங்களுக்கு ஊட்டி விடணும். இதில் அரோரா வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு கமுருன்ட்டு கமுரு கூட்டி விடுது. உடனே கமுரு பாரு கூட்டி விடுவான்னு பார்த்தா அரோராக்கு ஊற்றி விட்டான். அப்போ ஊற்றி விட்டு என்னாச்சுன்னா இதோட முடிஞ்சிச்சு, பாருக்கும் நமக்கும் கட்டு, என்னமோ நம்ம அரோராவோட தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறானா என்னன்னு தெரியல. இவன் பிளேயே நமக்கு தெரியாத, அவனை பார்த்துச்சு பாரு, ஓஹோ இப்படி பண்ணுறியா நீ, இப்போ நான் பண்ணுற மாதிரி அப்படின்ட்டு உடனே என்னோட நானே ஆங்கரு, சபரி ஆங்கரு, ஸோ சபரி இந்தான்னு சபரிக்கு ஊட்டி விட்டுச்சு. உடனே சொல்கிறாங்க உட்காந்துக்கிட்டு, அரோரா வந்து என்னோடய வளர்ச்சி, என்னோட பெரிய இது, வெளில போய் நீ எப்படி ஆக போகிற இப்படி ஆக போகிறேன்னு தான் பேசுவோம். ஆனால் வந்து பாரு அப்படி கிடையாது, இவன் அப்படி பண்ணான், அவன் அப்படி பண்ணான், இப்படி பண்ணான்னு தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அரோரா தான் எனக்கு பிடிச்சிருக்கு. பாரு வந்து பாருவோட கேரக்டரும் என் கேரக்டரும் வேறு. டேய் இதை லவ் பண்ணும்போது, ஜெயிலில் இருக்கும்போது, கூத்தடிக்கும்போது, கும்மாளம் அடிக்கும்போது தெரியலையாடா. கேவலங்க, உண்மையிலே கேவலம். Kamrudin கஷ்டம் கஷ்டம். கடைசியில் அவன் அரோரான்னு இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான். இது மாறுதான் என்னன்னு தெரியல, வீக்கெண்ட்ஸில் பார்ப்போம், அடுத்த வாரத்தில் பார்ப்போமே. ஏன்னா இவன் இப்படி தான் இருப்பான். கடைசியில் பார்த்தீங்கன்னா உண்மையான இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து ஒரு வக்கரம்னு தெரிஞ்சு போச்சு. அது உண்மை தான் பாரு சொன்னது. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.